பெல் நிறுவனத்தில் 350 இன்ஜினியர்கள், பிஇ, பிடெக் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொபஷனரி இன்ஜினியர் 200 இடங்கள், ப்ரொபஷனரி இன்ஜினியர் 250 இடங்கள். இந்த பணிகளுக்கு 1/1/2025ஆம் தேதியின்படி வயது வரம்பு கணக்கிடப்படும். அதிகபட்ச வயது வரம்பில் எஸ்சி, எஸ்டியினருக்கு 5 ஆண்டுகளும், ஓபிசியினருக்கு 3 ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 ஆண்டுகளும் தளர்வு அளிக்கப்படும். இந்த பணிக்கான கட்டணம் பொது பிரிவினர், ஓபிசி, பொருளாதார பிற்படுத்தப்பட்டோருக்கு ரூபாய் 1000, எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகளின் கட்டணம் செலுத்த தேவையில்லை. விண்ணப்பதாரர்களுக்கு சிபிடி தேர்வு, நேர்முக தேர்வு நடத்தப்பட்டு தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி, நெல்லை ஆகிய மாவட்டங்களில் தேர்வு நடைபெறும். இந்த பணிக்கான அபிஷியல் வெப்சைட் www.bel.india.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 31/1/2025.